நற்பவி. அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். பாருங்கள், நம்ம தோட்டத்தில் பீனட் putter fruit இதை பூ எல்லோ கலர் இருக்குது பாருங்கள். இதை பீனட் பட்டர் ஃப்ரூட்டோட பூ. நிறைய டைம் நிறைய பூ வச்சு வச்சு கொட்டி போச்சுங்க. இப்போ தான் ஒரு 5 பழம் பழுத்திருக்கு பாருங்கள். பூ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பூ வைக்குது. ஆனால் அத்தனையும் கீழே இது இருந்தால் காய்க்குமே என்னமோ தரையில். நான் தொட்டியில் வச்சுருக்கேன், பக்கெட்டில் வச்சுருக்கேன், இந்த பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அன்றைக்கி ஒரு பழம் பழுத்துருச்சு, சாப்பிட்டுட்டேன். இப்போ வீடியோ எடுக்கலை. இன்னும் அடுத்த பழம் பழுத்துருக்கு, அதை உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், நிறைய முக்கு வச்சுருக்கு. இந்த பீனட் பட்டர் ஃப்ரூட்டோட பூ பாருங்கள். இது காய் பாருங்கள். இது இன்னும் காயாகவே தான் இருக்குது, ஆரஞ்சு கலரில். அந்த பக்கம் ஒரு பழம் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே இருக்குது. இது காய் தான், இது காயாக தான் இருக்குது. அப்புறம் அப்பப்போ ஒவ்வொரு பிஞ்சு இறங்கிட்டுருக்கு பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. பார்த்தீங்களா? இப்படி குட்டி குட்டியாக நிறையா இருக்குது. ஆனால் நிறைய பூக்கள் மட்டும் அவ்வளோ வைக்குது. அந்த பக்கம் போகலாம், ஒரு பழம் இங்கேருந்து இழுக்கலாம், பார்க்கலாம் பாருங்கள். இதுதான் பழம், பீனட் பட்டர் ஃப்ரூட்டோட பழம் சரிங்களா? இது நல்லா அமுக்குனா அமுங்குற மாதிரி இருக்குது. காமிக்கிறேன், இந்த பக்கம் போய் காமிக்கிறேன். பார்த்தீங்களா? அது அந்த பக்கம் இழுக்க முடியல. இதான் பழம். இது பறிச்சிடலாங்க. அழகாக இருக்குது, நல்லா ரெட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ ரெட்டாக இருக்குன்ட்டு. பாதி பிஞ்சு போச்சு. இந்த நீர் இழுத்த வயசில் பிஞ்சிருச்சு தோல். சரி, கழுவிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, கழுவியாச்சு. இதை சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி அமுங்குது பாருங்கள். நல்லா அமுங்கணும். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பழம் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குதுங்க. பாருங்க, செம்ம டேஸ்ட்டு, நல்லா இருக்கு. இது கொட்டை, அதை ஏதோ அதோடு தான் சாப்பிடணுமாம்மா. சரி, இது அப்படியே சாப்பிட்றலாம். இந்த தோலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இல்லைங்க, நம்ம தோலை பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற விதையை எடுத்து சாப்பிடணுங்க. இந்த தோல் மாங்காய் தோல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குதுங்க. இதை சாப்பிட முடியாது. நான் விதையோடு கடிச்சிட்டேன். தோலெல்லாம் சாப்பிட முடியாது. இந்த சதைக்கும் அந்த கொட்டைக்கும் சென்ட்ரல் இருக்கிற தோல் வந்து இந்த மாங்காய் கொட்டைக்கும் மாங்காய் பழத்துக்கும் உள்ள சென்ட்ரல் ஒரு தோல் இருக்குது பாருங்க, அது மாதிரி இருக்குது. இந்த விதை நல்லா தான் இருக்குது, சூப்பராக தான் இருக்குதுங்க. பீனட் putter fruit நிறைய பழம் வைக்கணும். அதுக்கு என்ன சத்து கொடுக்கணும்னு பார்த்து கொடுக்கணும். இந்த மல்பெரி பாருங்கள், மல்பெரி பழம் பறித்து சாப்பிட்ற மாதிரி இது மட்டும் எனக்கு அப்படியே இது வரம் வாங்கிட்டு வந்திருக்கும் போல இருக்குது. காய்ச்சிக்கிட்டே இருக்கும். காய்ச்சி முடிச்சுட்டு வெட்டி விட்டால் மறுபடியும் ஒரு 20 நாளில் ஒரு மாதம் அப்படி 1.5 மாதத்தில் பழம் வந்துடும். அப்பயே தழுத்து அப்பயே பிஞ்சு வச்சிரும். அது மாதிரி இதுவும் நிறையா வரும் போல். பீனட் putter fruit பார்த்தீங்களா? அப்புறம் திராட்சை இங்கே பாருங்க, அது தோலெல்லாம் பிடுங்கி விடணும், பூரா கருப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய கொத்து கொத்தாக இருக்குது, உள்ளெல்லாம் இருக்குங்க. அதுவோ புது தளிர் வருது. இதான் திராட்சை, நிறையா பிடிச்சிருக்குங்க. இதோட நம்ம இதெல்லாம் இந்த இலையெல்லாம் காஞ்சி போச்சு, இலை மட்டும் அதையெல்லாம் எடுத்து விடணும். பாருங்கள் திராட்சை. இந்த 3 பழம் அருமையாக நிறைய காய்க்குது. அப்புறம் வந்து பாருங்கள், இந்த பழம் அப்படி தான் நிறைய பூ வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு வருஷம்னா இது ஃபஸ்ட்டு செடி. அந்த பக்கம் இருக்கிறது வந்து முதல்ல 2-3 வருஷம் ஆச்சு. அது ஃபஸ்ட்டு வருஷம் ஒரு 50 பழம் பறித்தேன். அப்பப்போ அப்படியே பழுக்க பழுக்க பறிச்சுட்டே இருந்தேன், பழுத்துட்டே இருந்தது. இப்போ இது இப்போ தான் வச்சுருக்கு. அந்த பக்கம் பூ வச்சுருக்கு பாருங்கள். இது ஒரு காய் அப்படியே படர்ந்து போகுது. இது ஒரு ஃப்ரூட்ஸ்.
இந்த பீனட் பட்டர் ஃப்ரூட்டு அருமையாக இருக்குதுங்க, நல்லாயிருக்கு, டேஸ்ட் சூப்பராக எனக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி மல்பெரி. அப்புறம் இதுதான் கொஞ்சம் புளிக்கும். இது நிறைய பூ எடுக்குது. இது 2-3 வருஷத்து செடி ஆயிடுச்சு. தொட்டியை மாற்றினா நல்லாயிருக்கும், நிறைய பிஞ்சு இறங்கும்னு நினைக்கிறேன். பர்படாஸ் செரி. அப்புறம் அப்படியே போனால் ட்ராகன். இந்த பாருங்க, இது ஸ்டார் ஃப்ரூட். இதில் 2 காய் தான் இது வரைக்கும் பறிச்சிருக்கேன். செடி வந்துக்கிட்டே இருக்குது, பூ வைக்குது, பூரா பூவும் கொட்டிடுது. 2 பழம் பறித்து சாப்பிட்ருக்கேன். இது வந்து வாட்டர் ஆப்பிள். இவங்க காய் வச்சு வச்சு உளுந்துட்டே இருக்கிறாங்க, நீ எப்போ காய்ப்பாங்கன்னு தெரியல. அப்புறம் இது வந்துட்டு ட்ராகன் போயிட்டே இருக்குது பாருங்கள். இது ஒன்று. அந்த பக்கம் ஒரு செடி காமிச்சேன் இல்லைங்களா, ஃபேஷன் ஃப்ரூட்டு, அது இங்கே வரைக்கும் படர்ந்துருக்கு பாருங்க. அவ்வளோதான். நாவல் இருக்குது, அன்னைக்கு காமிச்சேன் இல்லைங்களா பழம். அப்புறம் வந்து கொய்யா இருக்குது. இது சிகப்பு கொய்யா, டைமண்ட் கொய்யாவாம் பாருங்க. அப்புறம் வந்து இது காய் விட்டு கீழே விழுந்துடுச்சு. இங்கே பூ பிஞ்சு இறங்கி இருந்தது, கீழே விழுந்துருச்சு. இது வெள்ளை கொய்யா. இது இந்த பழங்க, டேபிள் ஆரஞ்சு. நிறைய மக்கு வச்சுருக்கு. நான் இதெல்லாம் சும்மா சாப்பிட முடியாது, ஜூஸ் போட்டு தான் சாப்பிடணும், இல்லாட்டி சாதம் போட்டு சாப்பிட்லாம். இது ஒரு செடி, குங்காரஞ்சா அது. ஆனால் இது பூ வச்சு பழத்தோடு தான் வாங்கிட்டு வந்தேன். அதோட சரி, இது வரைக்கும் இன்னும் ஒன்றும் வரல. அது ஏமாற்றிட்டே இருக்குது இந்த செடி. பாருங்கள், வெள்ளை நாவல் 2 பழம் பறிச்சுக்கலாம். 2 இருக்குது. ரோஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு, நல்லா பழுத்துருச்சு. 3 பழம் இருக்குது. நல்லா பழுத்துருச்சுங்க, வெள்ளை நாவல் தான். பழுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் ஆயிடுது. ஆனால் வெள்ளை தான், வெள்ளையாக இருக்கும்போது பழுத்துருச்சு, நல்லாயிருக்கு.